ஓம் சாந்தி. பத்தொன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இன்றைய முரளியின் வரதானம். ஒருவரின் நினைவு மூலமாக ஒரே ரசனையின் நிலையை அமைத்து கொண்டு விடக்கூடிய உயர்ந்த பதவியின் அதிகாரி ஆவீர்களாக. சத்தியுகத்தில் ஒரே ராஜ்யம், ஒரே தர்மம் இல்லையா? அப்போ அந்த ராஜ்யத்திற்கு ராஜாவாக ஆவது என்றால் அக்கம் பக்கத்தில் ராஜாலாம் கிடையாது, பல ராஜ்யங்கள் கிடையாது, பல ராஜாக்கள் கிடையாது, ஒரே ஒரு சக்கரவர்த்தி ராஜா. அப்போ சத்தியுகம்னாலே ஒரு ராஜா, ஒரு தர்மம், ஒரு ராஜ்யம், ஒரே மொழி, எல்லாமே ஒன்று. அப்போ இது எப்படி ஒருத்தருக்கு கிடைக்கும் அப்படின்னா, ஒருவரின் நினைவு மூலமாக, ஒரே ஒரு தந்தையின் நினைவின் மூலமாக இந்த உள்ளத்தில் ஒரு தந்தையை மட்டும் வைத்திருப்பது. இரண்டாம் அவர் மூன்றாம் அவர்னு கிடையாது. எனக்கு தந்தையும் வேணும், இவங்களும் வேணும், அவங்களும் வேணும், அப்படி கிடையாது. அப்போ மனமானது பல சுவை கண் காண்பது போல, எப்பொழுது பாபா மட்டும் இருக்கிறாரோ அப்பொழுது நாம் முழுமையான ஆத்ம அபிமானி ஆயிட்டோம்னு அர்த்தம். ஏன்னா பாபா நினைவில் இருக்கிறார், கூட கூடவே வேறு யாரும் நினைவுக்கு வராங்க அப்படின்னா இந்த மாறி மாறி போகிற மாதிரி, ஸ்விட்ச் ஸ்விட்ச் ஓவர் ஆகிற மாதிரி, ஒரு செகண்டு என்னவா இருக்கிறோம், ஆத்ம உணர்வில் இருக்கிறோம், இன்னொரு செகண்டு தேக உணர்வில் வந்துடுறோம். ஏன்னா இரண்டாம் அவர் மூன்றாம் அவர் இருந்தாலே தேகத்திற்கான விஷயம் இல்லையா? அவர் ஒரு தேகதாரி அப்படிங்கும் பொழுது தான் தேக உணர்வில் இருப்பதன் மூலம், தேக தொடர்பான சம்பந்தங்கள் வருவதன் மூலம் நமக்கு இன்னொருத்தர் மேலே ஈர்ப்பு வருது. அப்போ அங்கே ஆத்ம உணர்வு இல்லாமல் போயிடுது. பாபா எப்பயுமே சொல்லுவார், சத்தியம் இருக்கிற இடத்துல அசத்தியம் இருக்க முடியாது. சத்தியம் இருக்குதுன்னா அசத்தியம் இல்லை, அசத்தியம் இருக்குதுன்னா சத்தியம் இல்லை. இப்போ பாபாவின் நினைவு மட்டும் இருக்குது அப்படின்னா அங்கே வேறு ஒருவரின் நினைவு இருக்கவே முடியாது, இருக்கவும் கூடாது. வேறு ஒருவரின் நினைவு வருது அப்படின்னா அங்கே பாபாவும் இருக்க முடியாது. அப்போ ஒரே ஒரு தந்தையின் நினைவு, ஒருவரின் நினைவு, ஏக்ரஸ், அதே மாதிரி ஒரே ரசனையின் நிலை, இதை அமைத்து விட்டால் நமக்கு சத்தியுகத்தினுடைய அந்த பதவி, உயர்ந்த பதவி கிடைச்சிரும். ஏன்னா இங்கே நம்மளுடைய சமஸ்காரத்தின் அந்த விளைவாகத்தான், பலனாகத்தான் நமக்கு சத்தியுகத்தில் ராஜ்யம் கிடைக்குது. அப்போ மாயையும் ராஜ்யம் பண்ணுது, பாபாவோடைய ஸ்ரீமத்தும் வழியாகவும் நம்மளை நம்ம ராஜ்யம் பண்ணிக்கிறோம் அப்படின்னா பல ராஜாக்கள் ஆயிடுறாங்க இல்லையா? அப்போ பல ராஜாக்கள் இருக்கிற இடத்துல தான் நாமளும் நம்மளுடைய பயணம் அங்கே தான் போய் சேரும். அப்போ உயர்ந்த பதவியை பெற வேண்டும் என்றால் பாபா சொன்னபடி ஒருவரின் நினைவு ஒரே ரசனை அப்படின்ற மனநிலையை வைத்து கொள்ள வேண்டும். விஸ்தாரம் பார்க்கலாம். ஒரே ரசனையின் நிலையை அமைக்க வேண்டும் என்றால் ஒருவரின் நினைவில் நிலைத்திருந்துங்கள். ஒருவருக்கு பதிலாக வேறு யாராவது நினைவுக்கு வந்தார்கள் என்றால் ஒரு சுவைக்கு பதிலாக பல சுவையின் நிலை ஏற்பட்டு விடுகிறது. ஆத்ம உணர்வுல இருந்து பரமாத்மாவை நினைவு செய்தால் அது அந்த அதீந்திரிய சுகம் தெரிகிறது.
அதீந்திரிய சுகம் என்றாலே கரும்புச்சாறு போல, மற்ற சுகங்கள் எல்லாம் கரும்பு சர்க்கரையை சக்கையை போல. அப்போ பல சுவை ஏற்படுதுன்னா நாமளும் நம்ம அந்த ஸ்டேஜை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறோம்னு அர்த்தம். ஒரு சமயம் ஆத்ம உணர்வில் இருக்கிறோம், இன்னொரு சமயம் தேக உணர்வுக்கு வந்துடுறோம். தேக உணர்வுக்கு வர்றதுனால தேகத்தினுடைய விஷயங்கள் நமக்கு இருக்குது. நல்ல நல்லபடியாக ட்ரெஸ் பண்ணிக்கணும், பெரிய பெரிய பார்ட்டிக்கு போகணும், ஹோட்டலுக்கு போகணும், நிறைய பியூட்டிஃபுல்லான ஆர்னமெண்ட்ஸ் வேணும், இல்லை வந்து நல்ல நல்ல சாப்பாடு வேணும். இது எல்லாம் எதுக்கு, எதை சாட்டிஸ்ஃபை பண்ணுதுன்னா புலன்களை சாட்டிஸ்ஃபை பண்ணுது. அப்போ தேக உணர்வில் வந்தாலே நமக்கு புலன்கள் மூலமாகத்தான் சுகம் கிடைக்கும். ஆத்ம உணர்வில் வந்தால் தான் பகவானினுடைய அதீந்திரிய சுகம் நமக்கு அனுபவமாகும். அப்போ பல சுவை அப்படின்னு இருந்ததுன்னா பாபா சொல்கிறாரு, உங்களுக்கு ஒரு சுவைக்கு பதிலாக பல சுவையின் நிலை ஏற்பட்டுவிடும். எந்த நேரத்தில் வேறு ஏதாவது ஒரு சுவை கவர்ந்தது என்றால் பின் அதே நேரத்தில் ஒருவேளை உங்களுடைய கடைசி நேரம் வந்துவிட்டால் உயர்ந்த பதவி கிடைக்க முடியாது. அந்தமதி சோகத்தின்னு சொல்லுவார் இல்லையா பாபா. அப்போ பல சுவை இருக்கிற அந்த நேரத்தில் நீங்கள் சரீரம் விட வேண்டும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னா அப்போ உங்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்காது இல்லையா? கடைசி நேர ஒரு நிமிட ஒரு நொடிக்கான டெஸ்ட் பேப்பருங்கிறாரு பாபா. அந்த ஒரு நொடியில் பகவானின் நினைவுக்கு பதிலாக வேற எதனுடைய நினைவு வந்தாலும் நம்ம ஃபெயிலு. ஒரு நொடி கூட வரக்கூடாதுங்கிறார். அப்போ அந்த ஒரு நொடி கூட நாம் ஃபெயில் ஆகிட்டோம்னா நம்ம உயர்ந்த பதவி கிடைக்காது. அதனால் பாபா சொல்கிறார், வெகு நாளைக்கான பயிற்சி செய்ய வேண்டும். இந்த தேகத்திலிருந்து விடுபட்ட நிலைங்கிறது சும்மா கிடையாது, சித்தி வீட்டுக்கு போகிற விஷயம் கிடையாதுன்னுலாம் சொல்லுவார் பாபா. இப்போ இதற்கான முயற்சி பயிற்சி தேவை. எனவே ஒவ்வொரு நொடியும் கவனம் கொள்ளுங்கள், அட்டென்ஷன் வைங்கிறார். எப்பொழுதும் ஒருவர் என்ற பாடம் பக்குவமாக இருக்கட்டும். எல்லார் கூடயும் தொடர்பில் வந்து சேவை செய்யுங்க, நற்காரியங்கள் செய்யுங்க. ஏன்னா இந்த கர்மக்ஷேத்திரத்தில் இருக்கிற வரை, அதாவது இந்த பூமி என்கின்ற நாடக மேடையில் இருக்கிற வரை நாம் நடித்து தான் ஆகணும். கர்மங்களை கைவிட்டுட்டு இருக்க முடியாது. அப்போ கர்மங்கள் செய்ய வேண்டும் என்றாலே நம்ம இன்னொருத்தரோட சம்பந்தம் தொடர்புல வந்து தான் தீருவோம். அப்படி வந்தாலும் கூட ஒரே பாபா ஒருவர் என்கின்ற பாடம் பக்குவமாக இருக்கட்டும். ஒரு தந்தை ஒரே ஒரு சங்கமத்தின் நேரம், மேலும் ஒரே ரசனையின் நிலையில் இருக்க வேண்டும். அப்பொழுது உயர்ந்த பதவியின் அதிகாரம் கிடைத்துவிடும். நன்றி பாபா. ஓம் சாந்தி.